வணக்கம் நண்பர்களே, Sitra Motivation யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நம்ம பார்க்க போகிறது, கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் தன் எளிமையான செயல்களால் மக்களின் மனதை கவர்ந்த ரத்தன் டாடாவின் ஒன்பது பொன்மொழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அவர் என்னென்ன பொன்மொழி சொல்லியிருக்காரு அப்படி பார்ப்போம். ஏன்னா ஏன் இதை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னா, அவர் வாழ்க்கையில் அடிமட்டத்தில் இருந்து பயங்கரமாக உயர்ந்த ஒரு மாமனிதர். அதே நேரத்தில் எவ்வளோ கோடிக்கணக்கு பணம் இருந்தாலும் தான் எளிமையாக இருக்க வேண்டும் அடிப்படையில் நிறைய எளிமையாக இருந்தவர். மக்களுக்காக நிறையா உதவி பண்ணவர். உலகமே ஸ்தம்பித்திருந்த கோவிட் காலத்திலையும் நம்முடைய நாட்டுக்கு ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் இனாமாக கொடுத்தவர். அதே மாதிரி நிறையா மக்களுக்கு உதவி பண்ணவர். அந்த மனிதர் சொன்ன ஒன்பது பொன்மொழிகளை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, அந்த மனிதர் ஒன்பது பொன்மொழிகள் என்னென்ன பொன்மொழிகளை சொன்னார், இது ஏன் நான் கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னா, அவர் வந்து வாழ்க்கையில் உயர்ந்த மனிதர். இந்த பொன்மொழியெல்லாம் அவர் மனசுக்குள்ளேருந்து வந்தது. அதனால் இது நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை உயர்ந்துருவீங்க. அதனால் உங்களுக்கு வாழ்க்கை உயர்வு வேண்டுமென்றால் இந்த பொன்மொழிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம், no one can destroy iron but its own rust can. Likewise none can destroy a person but their own mindset can. அதாவது இரும்பை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அதன் துருவால் அதுவே அழிந்துவிடும். அதேபோல் ஒருவரை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அவர்களின் மனநிலை அவர்களையே அழித்துவிடும். இது பொன்மொழி பொன்மொழிகளில் முதலாவது பொன்மொழி. இரண்டாவது, power and wealth are not two of my main stakes. அதிகாரமும் செல்வமும் என் முக்கிய குறிக்கோள் அல்ல. இது இரண்டாவது பொன்மொழி. மூன்றாவது, if you want to walk fast walk alone, but if you want to walk far walk together. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேகமாக நடக்க விரும்பினால் தனியாக நடங்கள், ஆனால் நீண்ட தூரம் நடக்க விரும்பினால் ஒன்றாக நடங்கள். இதுதான் மூன்றாவது பொன்மொழி.
நான்காவது பொன்மொழி என்ன அப்படின்னா, take the stones people throw at you and use them to build a monument. அதாவது மக்கள் உங்கள் மீது வீசும் கற்களை எடுத்து அதை கொண்டு ஒரு நினைவு சின்னத்தை கட்டுங்கள். இது நான்காவது பொன்மொழி. அஞ்சு, never underestimate the power of kindness, empathy and compassion in your interaction with others. அதாவது மற்றவர்களுடன் பழகும்போது இரக்கம், பரிவு மற்றும் கருணை ஆகியவற்றின் ஆற்றலை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். இது ஐந்தாவது பொன்மொழி. ஆறு, leadership is about taking responsibility, not making excuses. தலைமை பண்பு என்பது பொறுப்பேற்பது, சாக்கு போக்குகள் சொல்வது அல்ல. இது ஆறாவது பொன்மொழி. ஏழு என்ன அப்படின்னா, don't wait for opportunities to come to you, create your own opportunities. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் வரை காத்திருக்காதீர்கள், உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்குங்க. இது ஏழாவது பொன்மொழி. எட்டுனா, I don't believe in taking the right decisions. I take decisions and then make them right. நான் சரியான முடிவுகளை நான் சரியான முடிவுகளை எடுப்பதில் நம்பிக்கை கொள்வதில்லை. நான் ஒரு முடிவை எடுத்து பின் அதை சரியான சரியானதாக்குகிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சரியான முடிவுகளை எடுப்பதில் நம்பிக்கை கொள்வதில்லை. நான் ஒரு முடிவை எடுத்து பின் அதை சரியானதாக்குகிறேன். ஒன்பதாவது பொன்மொழி என்ன அப்படின்னா, be persistent and resilient in the face of challenges, for they are the building blocks of success. சவால்களை எதிர்கொள்ளும் போது உறுதியாகவும் மீள் திறனுடன் இருங்கள், ஏனெனில் அவை வெற்றிக்கான கட்டுமான பொருள்கள். இந்த ஒன்பது பொன்மொழியில் கூறியவர் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் தான் எளிமையாக மக்களை கவர்ந்த ரத்தன் டாடா அவர்களின் ஒன்பது பொன் பொன்மொழிகள் தான் இப்போ பார்த்தோம். ஸோ நண்பர்களே, கண்டிப்பாக இந்த ஒன்பது பொன்மொழிகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் Sitra Motivation யூடியூப் சேனலை மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.